Praise Lord. இன்னைக்கான வார்த்தை ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒன்பது. இப்பொழுதும் உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசிர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர். உம்முடைய ஆசிர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பதாக. இப்படியாய் கூட தாவீது தன் வீட்டுக்காக ஜெபிக்கிறாரு. நீங்களும் இப்படியாய் ஜெபிக்கணும். நீங்கள் கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்கள் வீடு கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்படும்னு தேவனே சொல்லியிருக்காரு. நீங்கள் எந்த விதத்தில் குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் தேவன் இந்த மாதத்தில் இந்த நாட்களில் உங்களை ஆசிர்வாதமாய் மாற்ற போகிறாரு. ஆமாம், உம்முடைய ஆசிர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பதாக. நம்மளோட வீடு கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்படும். நம்ம வீட்டில் சமாதான குறைச்சலா, நோய் நொடிகளா, வேதனைகளா, துன்பங்களா, எந்த வீட்டில் இப்படிப்பட்ட காரியங்கள் நிரம்பி இருக்கிறதோ தேவன் உங்களை ஆசிர்வதிக்க வந்திருக்கிறாரு. உங்களை சகல தீங்குகளுக்கும் உபத்திரங்களுக்கும் கண்ணீர்களுக்கும் வியாகுலங்களுக்கும் விலக்கி தேவன் உங்களை ஆசிர்வதிக்க போகிறாரு. உங்கள் வீட்டில் சந்தோஷம், உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, உங்கள் வீட்டில் ஆனந்த களிப்பு, உங்கள் வீட்டில் வறுமை நீங்க போகுது, உங்கள் வீட்டை ஆசிர்வதிக்கப்பட்டிருக்க போகுது. இதற்காய் நம்ம ஒரு நிமிடம் தேவனை நோக்கி ஜெபிக்கலாமா? ராஜாதி ராஜனே, ஐஸ்வர்யத்தின் தேவனே, ஆசிர்வதிக்கிறவரே, இந்த வேளையிலும் கூட எங்களுடைய வீடுகளை தாவீதின் வீட்டை போல ஆசிர்வதிங்கப்பா. நீர் சொன்னது போல உம்முடைய ஆசிர்வாதத்தினாலே எங்களோட வீடுகள் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பதாக. நாங்கள் சமாதான குறைவுகளோடு குறைச்சலோடு எதிலெல்லாம் பலவீனர்களாய் குறைவுள்ளவர்களாய் இருக்கிறோமோ அதை தேவன் நீர் நிறைவாய் ஆசிர்வதிக்கும்படியாய் கூட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.